Anuradha Jaishankar Ratnamala Bruce அவர்களின் பெயர் தெரியாத பெண்மை அப்படிங்கிற கதையை பற்றி ஐந்து நிமிடங்கள் பேசுவார்கள்.
மேடையில் இருக்கும் எழுத்து ஆளுமைகளுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் எழுத்து ஆளுமைகளுக்கும் எனது இனிய வணக்கங்கள். ஒரு கலவையான உணர்வில் இருக்கேன். அன்னை ஸ்வர்ணாம்பாள் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்ட தகவல்களும், செல்லப்பா சார் வந்து பரிசு வாங்குறவங்கள முதல் முறையாக நான் ஒரு நிகழ்ச்சியில் பார்க்குறேன், நானும் அதில் பங்கு உட்கார வைத்து பரிசு கொடுத்ததும் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிற எல்லாரும் பார்க்கும்போது ஒரு எழுத்து பல்கலைக்கழகத்துக்கு நுழைஞ்ச குழந்தை மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்கேன். கதைகள் வாசிக்க ரொம்ப பிடிக்கும், அதனோட நீட்சியாக எழுதவும் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு கதையை பற்றி ஒரு மேடையில் வந்து விமர்சனம்ங்கிறது செல்லப்பா சாரோட அன்பு கட்டளையை மீற முடியாமல் முதல் முறையாக வந்து நான் இதில் நிற்கிறேன் இங்கே. ஸோ எப்படி இருந்தாலும் பொறுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரத் சகோதரி ரத்னமாலா அவர்களோட கதை வந்து பெயர் தெரியாத பெண்மை அப்படிங்கிற ஒரு கதை. இந்த தலைப்பை கொஞ்சம் யோசிக்க வச்சுது. என்னென்னா, பெண்மை பெண்மைங்கிறது ஒரு குணம் இல்லையா? நமக்கு மனசுக்குள்ளே பெண்மைனா அதை பற்றின ஒரு பிம்பம் இல்லை, ஒரு கருத்து இருக்குது. நேர்மை, உண்மை, ஆண்மைங்கிற மாதிரி பெண்மை. அதுக்கு தனியாக என்ன ஒரு பேர் வைக்கணும்? ஒரு குணத்துக்கு என்ன ஒரு பேர்? பொண்ணுக்கு தானே பேர் வேணும், பெண்மைக்கு என்ன ஒரு பேர் வேணும் அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. சரி, அப்புறம் கதைக்குள்ளே போகலாம் அப்படின்னா, ஒரு ஆறடி உசரம், அதுக்கேற்ற ஒரு ஆஜானு பகவான உடம்பு, தொழில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவது. அந்த ஊர்லேயும் சுற்று வட்டாரம் இருக்கிற எல்லா ஊர்லேயும் சண்டியர்த்தனம் பண்ணிக்கிட்டு திரியறது. இத்தனையும் பண்ணுறது ஒரு பெண். சண்டியருக்கு என்ன பெண் பதம்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த பெண்ணுக்கு வந்து பேர் இல்லை. அவள் வந்து அவளோட ஹஸ்ப கணவன் வந்து புல்லட் ராஜன் அப்படிங்கிற ஒரு ரவுடி. அவனையே இவன் மிரட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். அவன் இவனை தொட் கையை பிடிச்சி இழுத்துறாங்கனாலே நீ மரியாதை என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிறான். இவங்க தான் இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரம். ஆனால் இந்த கதாபாத்திரத்தோட குணநலன்கள் இதுதான் அப்படிங்கிறத வந்து நாலு வரையில் சொல்லிட்டா அதனோட தீவிரத்தை எப்படி நம்ம உணர்றது? அங்கே வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக அதை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பெரிய ஹீரோஸ் மூவிஸ்லலாம் வந்து இன்ட்ரோ சீனுன்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் என்ட்ரி சீன் கொடுப்பாங்க, ஏகப்பட்ட பில்டப்போட. அதற்கு சற்றும் குறையாத சுவாரஸ்யத்தோட ஒரு பேருந்து பயண காட்சி வச்சுருக்காங்க, அந்த கேரக்டரோட குணநலன்களை புரிஞ்சுக்கிறதுக்கு. டிரைவர்லேருந்து கண்டக்டர் வரையிலும் எல்லாரையும் மாமான்னு கூப்பிடுறது, ரொம்ப சரளமாக இரட்டை அர்த்த வச வசனங்களில் இரட்டை அர்த்த வசனங்களில் பேசுகிறது, யாராவது வம்பு செய்ய போனால் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறது, அந்த ம வேணுங்கிற பாட்டை போட சொல்கிறது, தானே விசிலடித்து பஸ்ஸை நிறுத்துறது, தானே விசிலடித்து பஸ்ஸை கிளப்ப சொல்கிறது அப்படின்னு ஒரு அராஜகம். அந்த பேருந்தை வந்து தன்னுடைய முழு கட்டுப்பாட்லேயும் கவனத்துக்குள்ளேயும் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெண்மணி. பெண்கள் எல்லாம் திரும்பி பார்க்கவே பயப்படுறாங்க, ஐயோ இந்த அம்மாவை பார்த்துடக்கூடாதுன்னு. ஆண்கள் வந்து இந்த கதையில் சில இடங்கள்ல வந்து அவங்க போகிற போக்கில் சொல்லிட்டு போனாலும், சார் சொன்ன மாதிரி இரண்டாவது முறை, முதல் முறை படிக்கும்போது நமக்கு ஜஸ்ட் கதையாக படிக்கணும், இரண்டாவது முறை படிக்கும்போது சின்ன சின்ன உளவியல் உளவியல் விஷயங்கள் வந்து அதில் எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ஆண்கள் வந்து அவங்க அப்படியெல்லாம் பேசுகிறத ரசிக்கிறாங்க, ஆனால் வாய மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறாங்க, ஆனால் வெளியில் வாயை திறந்து பேச முடியாது, பேசினா அந்த அம்மா உண்டு இல்லைன்னு ஆக்கி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு லேடி வந்து அந்த பஸ்ஸில் அதே பேருந்தில் வந்து ரெண்டு சின்ன காலேஜ் கேர்ள்ஸ் போகிறாங்க. அதில் ஒரு பொண்ணு தெரியாதனமாக அவளை திரும்பி பார்த்துடுறா, அவங்க கண்கள் சந்திச்சிடுறது. இவளுக்கு ஒரு க்யூரியாசிட்டி, எப்படி இவ்வளோ ஒரு பப்ளிக் ஸ்பேஸில் இவ்வளோ ஒரு அராஜகமாக ஒரு இன்டீசெண்டாக, சரி நம்ம காலேஜ் கேர்ள்ஸுக்குன்னா நம்ம அதுக்கு ஒரு கட்டமைப்பு வச்சுருப்போம்ல, எப்படி இருந்துப்பாங்க, they like to carry themselves fine. So வீட்டில் போய் அவன் அம்மா கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி ஒரு லேடியை பார்த்தேன்னு. அவங்க அம்மா டென்ஷன் ஆயிடுறாங்க. நாளையிலேருந்து அவள் போகிற பஸ்ஸிலே ஏறக்கூடாது, ரொம்ப மோசமான பொம்பளை, கா அவள் செய்யாத மோசமான தொழில் கிடையாதுன்னு அந்த அம்மா அவளை காஷன் பண்ணுறாங்க. ஸோ மறுநாளைக்கு இவங்க ரெண்டு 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 கேர்ள்ஸும் அந்த லேடி இருக்கிற அந்த புல்லட் ராஜனோட மனைவி இருக்கிற இதில் வந்து அவங்க ஏற போகிறதில்ல, தவிர்த்துடுறாங்க. ஆனால் அவங்க போகிற பஸ்ஸில் ஒரு காலேஜ் பையன் ஒருத்தன் ஏறி இவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் அவன் வந்து ஒரு ரோட் சைடு ரோமியோ மாதிரி இவங்களை சீண்டிட்டு வம்பு பண்ணிக்கிட்டே வரான். இவங்களால் அவனை வந்து எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, நம்ம பேசாமல் அவள் போன பஸ்லேயே போயிருக்கலாம், அட்லீஸ்ட் நம்மளுக்காவது ஒரு பாதுகாப்பு இருந்திருக்கும்ல, அவள் மோசமானவளாக இருந்திருந்தா கூட. அதுக்கு இந்த ஃப்ரெண்டு சொல்கிறா, ரத்னாங்கிற பொண்ணு, இந்த மாதிரி எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்கிறதுனால தான் அவள் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறா, ஸோ நாலு சாத்து போட்டால் அவள் அடங்கிடுவான்னு. இந்த இடத்துல என்னென்னா, நம்ம எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கோம், எந்த விஷயத்தும் நம்மளை பாதிக்காமல் இருக்கிற வரையும் நமக்கு அது ஓகேயாக தானே இருக்குது. தப்புன்னு தெரிஞ்சால் கூட நமக்கு நடக்காத வரையிலும், இல்லை ஒரு அராஜகம் நடந்தால் கூட நம்மளை அது பாதிக்காத வரையிலும் நமக்கு பாதுகாப்புன்னு இருக்கிற வரையிலும் எல்லா சமூகமே அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தாட் வந்து அந்த வசனத்தில் இருந்தது. அதுக்கு பிறகு அந்த பையனோட தொந்தரவுக்காக இவங்க ரெண்டு பேரும் மறுநாள் வந்து ரெண்டு மூணு நாள் கழித்து அவள் அவள் இருக்கிற பேருந்துலேயே போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அன்றைக்கி தோழி வரல, இந்த ரத்னா மட்டும் போகிறா. எதிர்பார்த்தபடி அந்த ஹீரோயிசம் பண்ணி அந்த பையனை இவ சாத்து போட்டு இந்த பொண்ணை காப்பாற்றுறா. ஆல் that கதை வந்து ரொம்ப யூகிக்க முடிஞ்ச கதை தான். ஆனால் அது எழுதியிருக்கிற விதம், ரெண்டு விஷயங்கள் அதில் முக்கியம். அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு பேருந்து கிடைக்காம வீட்டுக்கு திரும்பி போக ஈவினிங் தனியாக நடந்து போகும்போது யாருமே இல்லை, ரொம்ப தனியான ஒரு பாதையில் தனியாக நடந்து போகிறா. அப்போ இந்த புல்லட் ராஜனோட மனைவி வந்து கூப்பிட்றா, ஏய் பாப்பா நில்லு, ஏன் இந்த ரோட்லலாம் தனியாக போகிற, அப்பா வரலையா? இல்லை போயிடலான்னு நினச்சேன். அப்போ இவ சொல்கிறா, இந்த உலகம் வந்து எதுடா சாக்குன்னு காத்துட்ருக்கும், பொண்ணுங்களை வந்து இருட்டில் வைக்க தான் பிரியப்படும், வாய்ப்பு கிடைச்சா இருட்டில் வைக்க தான் பிரியப்படும். அந்த மாதிரி நான் இருட்டில் இருந்திருக்கேன், என்னோட பகலெல்லாம் இருட்டாக போச்சு, அதுலேருந்து போராடி நான் வெளியில் வரும்போது என்னோட அத்தனை பகலுமே இருட்டாயிடுச்சு. இது வந்து ரொம்ப அவ்வளோ நேரம் அந்த பேருந்து பயணத்துலலாம் இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா, எப்பா நல்ல வேளை இந்த மாதிரி பஸ்ஸில் நம்ம இல்லைடா சாமி இறங்குனா போதுன்ற ஒரு அசௌகரியம் நமக்கு அந்த அந்த பேருந்தில் நம்ம இல்லைங்கிற அந்த ஒரு அசௌகரியத்தை அவ்வளோ அழகாக கடத்தியிருப்பாங்க. நமக்கு அந்த லேடி மேலே ஒரு பிம்பம் உருவாயிருக்கும்ல, இந்த ஒரு வ வசனத்தில் வந்து அந்த பிம்பம் அப்படியே உடஞ்சி அந்த பொண்ணோட ஒரு நெருக்கமோ இல்லை ஒரு அனுதாபமோ நமக்கு வருது. அந்த சின்ன பொண்ணு வந்து வீட்டுக்கு போகிற வரையிலும் இவ வந்து துணையாக நின்று பார்த்துட்டே இருக்கா. ஸோ அந்த பொண்ணுக்கு மட்டும் இவளோட அந்த பெண்மையை தரிசிக்கிற அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ட்டு முடிச்சிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து எனக்கு பிடிச்சது. ஒன்று வந்து யார் எக்ஸ்ட்ரீம் அடாவடி அராஜகம் பண்ணுற யாராக இருந்தாலுமே ரொம்ப அணுகி தோ வெங்காயத்தை தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சு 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 உள்ளே பார்க்கும்போது அடிப்படையில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஒரு வல்னரபிள் சைட், இல்லை ஒரு இன்செக்யூரிட்டி, இல்லை ஒரு ஆறாத காயம், ஏதோ ஒன்று. அதனோட கவசமாக தான் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை தங்களை சுற்றி போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத அது ஒரு ப்ரூவன் ஃபேக்ட். அது அதை வந்து அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து மேடம் சொன்ன மாதிரி வைமு கோதநாயகி அம்மாலேருந்து நம்ம பெண்கள் தொடர்ந்து எழுதிட்டு வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு சேஃப் ஜோனில் தான் பெண்கள் எல்லாமே எழுதுகிறோம் கதைகள். நம்ம சூஸ் பண்ணுற கதை களங்கள் வந்து ஓரளவுக்கு சேஃபாக தான். ஒரு அதிதீவிர பொலிட்டிக்கல் கதையோ அதிதீவிர க்ரைமோ அதிதீவிர பாலியல் கதைகளோ எழுதுறதில்ல. ஆனால் ரத்னமாலா வந்து கொஞ்சம் அந்த சேஃப் ஜோன்லேருந்து வெளியில் வந்து இந்த கதையை எழுதியிருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு பாராட்டுகள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி அனுராதா. அதாவது நான் இதுதான் முதல் முறையாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை படிக்கிற மாதிரியான உணர்வை பேச்சிலையும் கொடுத்தாங்க. ஒரு தேர்ந்த ஆற்றொழுக்கு மாதிரி பேசினாங்க. மிகச்சிறப்பாக இருந்தது. ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் அவங்களுக்கு.